Friends, welcome to Malar's kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அண்ணன் வீட்டு புண்ணியாச்சனை வந்திருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் என்ட்ரிவில் போகிறோம். எல்லாரும் எப்படி உட்கார்ந்துருக்காங்க, நல்லா கதை பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாரும் பேசுறது நம்ம எடுக்கிறோம், எல்லாத்தையும் கவர் பண்ணுறோம்.
இருங்க.
வாங்க எங்கள் வீட்டுக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இதான் மொதல் படிக்கட்டு. மேலே பாருங்க அலங்காரம். வாசல்ல தோரணம் கட்டியிருக்காங்க, ரோஸ் பூ சா பூவால். இங்கே கெஸ்ட் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. டயர்ல தூங்கிட்டாங்க. மூணு மணிக்கே புண்ணியாச்சனை பண்ணிட்டாங்க. இத இதுதான் பெட்ரூமு. ஆனால் ஆக்சுவலி சாமி ரூம் இதில் வச்சிருக்கோம், ஹோம் வச்சிருக்கோம். எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க. இதுதான் அந்த வீட்டு ராஜகுமாரி.
ராஜகுமாரி இங்க பாருங்க. ஏ ராஜகுமாரி இங்க பாரு.
அங்க பாருங்க சாமி ரூம் இருக்கோம்.
கவி.
அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, இங்கே பெட்ரூம்குள்ளேயே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. அடுத்தது இது சாமி ரூம் வைக்கலாம் முடிவு பண்ணிருக்காங்க, ஆனா வைக்கல இன்னும். அவ்வளவுதான்.
ம்
அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா கிச்சன் பார்க்க போறோம். பாருங்க, இதான் வாஷ் பேஷன்.
இப்போதைக்கு கொஞ்சம் மெஸ்ஸியா இருக்கு, ஏன்னா இப்போ எல்லாரும் வந்தனால.
ம் இவ்வளவுதான்.
இங்க பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு விண்டோ, இங்க ஒரு விண்டோ, நல்லா விஸ்தாரமா காத்துல.
பாருங்க, பக்கத்துலயே மாமரம் இருக்குது பாருங்க. ஜன்னல் வழியா காத்து நல்லா விசு விசுன்னு வீச போகுது.
இங்க ஒரு ஜன்னல். இங்க இருந்து வெளியே இருக்க ஆட்கள்லாம் பார்த்துக்கலாம். இங்க ஷெல்ஃப் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
மாடி பார்க்க போறோம். வெளியே ஒரு அட்டாச் பாத்ரூம், வெளியே ஒரு பாத்ரூம் இருக்கு பாருங்க. அப்ப நாங்க மாடிக்கு போலாம்.
வாங்க போலாம். இங்க ஒரு விண்டோ இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கீங்களா? பாருங்க, மாட்டு மாடி வழியா போனீங்கன்னா நல்லா சிலு சிலுன்னு நல்லா காத்து. தென்னை மரத்தை பாருங்க, தென்னை மரம் பக்கத்துலயே தேவைன்னா தென்னை மரம் பறிச்சுக்கலாம், தட்டி கிடுவு பண்ணிக்கலாம்.
இப்போதைக்கு வெயில் அடிக்கி.
அப்படியே இங்கிட்டு போனீங்கன்னா இப்ப எல்லாத்துக்கும் சாப்பாடு பந்தி பரிமாறுறாங்க பாருங்க.
ம்
எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஹாய்.
யாரும் ஹாய் சொல்ல போறது அவங்களுக்கு.
அப்படி பாத்தீங்கன்னா மாமரம் மேல இருந்து மாம மாங்காலம் பறிச்சுக்கலாம், கஷ்டப்பட வேண்டியதில்லை.
தென்னை மரம்.
இங்க டேங்க் இருக்கு, கை கழுவிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.